இறையன்பின் திருத்தூதரே, ஏழைகளின் தந்தையே, அன்பு பணிக்காய் வாழ்வை தந்த.
ஒரு ஊர்ல ஒரு குருவும் ஒரு சிஷியனும் ஒரு ஒட்டகத்துல போயிட்டு இருந்தாங்களாம். ஒரு பாலை நிலத்தை கடந்து போய்கின்ற பொழுது ராத்திரி ஆனதும் குரு சிஷியர்கிட்ட சொன்னாங்க, நீ இந்த ஒட்டகத்தை நீங்க பத்திரமா பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. அன்னைக்கு ரொம்ப களைப்பானதால இந்த சிஷியன் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஒட்டகத்தை பாதுகா கட்டி பாதுகாக்க வேண்டிய அந்த நேரத்துல அப்படியே கடவுள்கிட்ட சொல்லிட்டாரு, கடவுளே நீங்க தான் நீங்க நைட்டு முழுவதும் இந்த ஒட்டகத்தை பாதுகாக்கணும் அப்படி களைப்புல தூங்கிட்டாரு. அடுத்த நாள் பா காலையில பார்த்தாலே ஒட்டகம் இருந்துச்சா? இல்ல, ஓடி போச்சு, எங்க போச்சுன்னு தெரியல. உடனே இந்த குரு ரொம்ப சிஷியர் இடத்துல கொஞ்சம் கோவப்பட்டார். பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உன்கிட்ட தானே கொடுத்தேன், ஏன் அதை செய்யல அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த சிஷியர் சொன்னாரா, நீங்க கோவப்படணும்னா என்கிட்ட கோவப்படக்கூடாது, எனக்கு கடவுள்கிட்ட தான் கோவப்படணும். நீங்க தானே அதிக அடிக்கடி சொல்லுவீங்க கடவுள் மீது அதிக நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு. ஆகவே நான் கடவுள்கிட்ட நம்பிக்கை வைத்து கடவுள்கிட்ட அந்த ஒட்டகத்தை நான் ஒப்படைத்துட்டு நான் தூங்கிட்டேன் அப்படின்னாரு. அதுக்கு அந்த குரு சொன்னாரா, கடவுள் உனக்கு சாப்பிட உணவு தான் கொடுப்பாரு, ஆனா அதை நீ தானே எடுத்து சாப்பிடுற, அல்லது கடவுள் வந்து உனக்கு ஊட்டி விடுவாருன்னு வெயிட் பண்ணுவியா அப்படின்ட்டு. ஆகவே நம்ம பல நேரத்துல இந்த மாதிரி இந்த சிஷியர் போலதான் எல்லாரும் எல்லாவற்றையும் கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று நம்முடைய கடமைகளை செய்ய தவறிவிடுகின்றோம். நம்ம எப்பொழுது நூறு சதவீதம் நம்முடைய கடமைகளை செய்ய முயற்சிக்கின்ற பொழுது கண்டிப்பா மீதி வந்து கடவுள் பார்த்துக் கொள்வார். கடவுள் நமக்கு என்ன சொல்றது, நம்முடைய கடமை செய்யக்கூடியது நம் பொறுப்பு, அதை கடமை செய்வதற்கு உதவுவது கடவுளுடைய பொறுப்பு. ஆக நம்ம முதல்ல நம்முடைய கடமைகளை செய்ய முற்படுவோம். மீதி கடவுளிடத்தில் நாம் ஒப்படைத்து நாம் நம்முடைய அன்றாட கடமைகளை, ஒவ்வொருவருக்கும் ஒரு சில பொறுப்புகள் கடமைகள் இருக்கிறது. ஆகவே அந்த கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நம்ம நூறு சதவீதம் நம்முடைய முழு ஒத்துழைப்புடன் கொடுத்து நம்ம சிறப்பாக இந்த நிறுவனத்தை சிறப்பு செய்ய இன்னும் சிறப்பாக உங்களுடைய ஒவ்வொருடைய நலனுக்காக நம்ம சிறப்பாக ஜெபித்து நம்ம அதோடு உழைப்போம் உயர்வோம் என்ற சிந்தனையோடு இந்த காலை சிறு உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லையா? மண்டேல என்ன சிறப்பு? கொடியேற்றம். ஓகே, இன்னைக்கு கொடியேற்றத்துக்கு நமக்கு சிறப்பு விருந்தினர் பிளஸ் புதுசா நம்ம பள்ளிக்கு வந்திருக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அருள் தந்தை கேப்ரியல் அவர்கள். ஓகேவா? அவங்க ஃபர்ஸ்ட் welcome பண்ணலாமா? கிளாப் பண்ணி எல்லாரும் welcome பண்ணலாமா? ஃபாதரை பத்தி அருள் கே- கேப்ரியல்னா என்ன தெரியுமா? மீனிங் தெரியுமா? தெரியுமா? யாரு அது? சூப்பர். யார் சொன்னது?
ஹில்டா மிஸ் கிளாப் பண்ணுங்க. வான தூதர், வெரி குட். அது மட்டும் இல்லாம man of God, power of God. ஓகேவா? நான் என் ஃபாதரை நிறைய வாட்டி அப்சர்வ் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், நான் கேட்டு அறிஞ்சதை சொல்றேன். ஃபாதர் எப்பவுமே ரொம்ப அமைதியா இருக்காரு, ரொம்ப பண்பா இருக்காரு. அப்புறம் பார்த்தா ஃபாதரை பத்தி கேட்டா அவர் ஒரு மேன் ஆஃப் ஜஸ்டிஸ் தான். ஓகேவா? அவர் எப்ப பார்த்தாலும் அது நேர்மையா கரெக்டா பேசுவாங்களாம். அவங்களோட பள்ளிக்கு வந்து இப்ப பொருளாளரா பதவி ஏற்றிருக்காங்க. கிளாப் பண்ணி welcome பண்ணலாமா? பொருளாளருக்கு என்ன படிக்கணும்னா எம்பிஏ படிக்கணும். எம்பிஏ படிச்சுட்டு ப்ரொஃபஷனலா நம்மளோட பொருளாளரா வந்திருக்காரு. ஓகேவா? இப்ப ஸ்பீச் தெரபிஸ்ட் படிச்சுட்டு ஸ்பீச் கொடுக்குற மாதிரி, நம்ம ஸ்பெஷல் எஜுகேஷன் படிச்சுட்டு ஸ்பெஷல் எஜுகேஷன் கொடுக்குற மாதிரி ஃபாதர் எம்பிஏ படிச்சுட்டு நம்மளுக்கு பொருளாளரா வந்திருக்காங்க. ஓகேவா? அதனால நிறைய எதிர்பார்ப்போம் ஃபாதர் கிட்ட. நம்மளோட பள்ளியோட வளர்ச்சிக்கு ஃபாதர் கிட்ட இருந்து நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். அப்படிதானே ஃபாதர்? ஓகே, ஃபாதரை பத்தி சொல்லணும்னா ஃபாதர் வந்து அருட்தந்தையா ஒன்பது வருஷமா இருக்காங்க. அஞ்சு வருஷமா வந்து மதுரை, தாளவாடி, பெங்களூர் இந்த எல்லா இடத்துலயுமே வந்து அட்மினிஸ்ட்ரேட்டரா ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்களோட எம்பிஏ படிப்பை முடிச்சுட்டு முதல்ல வந்து நம்மளோட பள்ளிக்கு தான் வந்திருக்காங்க. அதனால நல்லா welcome பண்ணி ஃபாதரை கூப்பிடலாமா? Welcome சொல்லலாமா எல்லாரும்?
தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென். தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் மதனமென திகழ்பரத கண்டமும் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாளும் பக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரிழமை திகம் வியந்து செய்ய மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
ஒழுக்கத்தில் எழுதுவர் மேன்மை. இழுக்கத்தில் எழுதுவர் எய்தா பழி. ஒழுக்கத்தில் எழுதுவர் மேன்மை. இழுக்கத்தில் எழுதுவர் எய்த பழி.
செய்திகள். தமிழகத்தில் பருவமழை கை கொடுத்தது. கடந்த ஆண்டை விட அதிக அணைகளில் எழுபத்தி எட்டு சதவீதம் நீர் இருப்பு. ஏரிகளில் போதுமான தண்ணீர் உள்ளதால் Chennai க்கு தட்டுப்பாடு வராது. ரூபாய் அறுபத்தாறு புள்ளி பதினைந்து கோடி மதிப்பில் Chennai யில் நூறு புதிய பஸ்கள் இயக்கம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நிலச்சரிவால் எண்ணற்ற பகுதிகள் உருக்குலைந்துள்ளதால் தேசிய பேரிடராக அறிவிக்க மத்திய அரசை வலியுறுத்துவேன். மத்திய மந்திரி சுரேஷ் கோபி உறுதி. கல்வி போல் உடற்பயிற்சியும் விளையாட்டும் முக்கியம். விளையாட்டு வகுப்பில் தயவு செய்து கடன் வாங்காதீர்கள். ஆசிரியர்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுரை. விளையாட்டுச் செய்திகள். நூறு மீட்டர் ஓட்டத்தில் சைனட் லூசியா வீராங்கனைக்கு தங்கம். ஆன்மீகம். குரு எழுந்தருளி இருந்தால் அவருடைய நியமனம் இன்றி எந்த செயலையும் மேற்கொள்ளக்கூடாது. ராமானுஜர்.
அன்பின் திருத்தூதரே, ஏழைகளின் தந்தையே, அன்பு பணிக்காய் வாழ்வை தந்த எம் புனிதரே குவனல்லாவே. அன்பு பணிக்காய் வாழ்வை தந்த எம் புனிதரே.